ஆரம்பிக்கலாங்களா?
இந்தா பாருங்க, மாவு பண்ணிருக்காங்க பாருங்க.
இரு வர வர, இரு வர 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 வர. அவசரப்படாத. ஏய், நீ போகிற முன்னாடி போகிற. இருடா இருடா, அது வர்ற இடத்துல வேற.
போல இங்கே தான் நிற்கிது.
ஏய் இந்தா. ம். ம், வா, வா. வா, கழட்டிக்கிறேன். என்னப்பா? ஹலோ, ஆ சொல்லேன். அங்கே தான் அந்த சாக்கடை பந்து பிடிச்சி பிடிச்சி பிடிச்சிக்கோ. எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க. இங்கே வரப்போ ஒருத்தர் ஊமை பார்த்துட்டேன். அதனால் வண்டி அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் அந்த சைலண்ட் பாட்டு செல்லா இவன் செல்லு கடிப்பான்னு சொல்லி இவன் செல்லை மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டேன். நாங்கள் ரெண்டு பேர் தான். இப்போ தான் ஒன்று விழுந்துச்சு, முதல் ஒன்று சின்னது. ஏய், மேலே கொண்டு வா. ரெண்டு. அடே, நீ ஜட்டியோட நின்றான் நல்லா. டவுசர் இல்லை. இல்லை இல்லை, எடுத்துட்டேன். அவன் ஜட்டியோட தெரியான்றேன். ஆ, அதான் பெரிய மிஸ். நான் அதான் சொல்லிட்டேன். தண்ணி மட்டும் வாங்கிட்டு வாங்க.
அப்பா, சாப்பிட ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லுப்பா.
தம்பிக்கு மட்டும் மூணே மூணு புரோட்டா. தம்பிக்கு மட்டும் மூணே மூணு புரோட்டா. தம்பிக்குப்பா மூணே மூணு புரோட்டா மட்டும் போதும். ஆ சரிண்ணே, வாங்க.